வரலாறு படிப்போம், வரலாறு படைப்போம். ஹை டியூர்ஸ், நான் உங்கள் ஸ்பைரோட். இன்னைக்கு காதலர்கள் தினம்ல, ஸோ நாமளும் ஒரு அழகான அதே நேரம் நாமும் அறியப்படாத ஒரு காதல் கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்ணை மூடுங்க, கதையை கேளுங்க, விஷுவல் கொண்டு வாங்க, அப்புறம் கண் முன்னாடி மேஜிக் பாருங்க. பேக்ரவுண்டில் தாஜ்மகால், அதை பார்த்த உடனே நீங்கள் ஒரு இமேஜினுக்கு போயிருப்பீங்க. ஓ, தாஜ்மகால் லவ் ஸ்டோரி அப்படின்னா ஷாஜகான் மும்தாஜோட காதல் கதைன்னு தானே? ஆனால் அதுதான் இல்லை, இது தாஜ்மகால் உருவாவதற்கு காரணமாக இருந்த வேறொரு காதல்களோட கதை. அந்த காதலர்களோட பேரு ஹரின் திலோத்தி. அன்று பேரரசர் ஷாஜகானின் காதல் மனைவி மும்தாஜ் இறந்து சில மாதங்கள் கடந்து விட்டன. ஆனாலும் ஷாஜகான் மனைவியோட இழப்புல இருந்து இன்னும் வெளிவராமல் இருந்தார். இதனால அரசு காரியங்கள், மக்கள் நலன் எல்லாம் எந்த ஒரு கவனிப்பும் இல்லாமல் இல்லாம மந்தமாக்கி போனது. ஷாஜகானின் விசுவாச மந்திரியில் ஒருவர், அரசே, இவ்வாறு எந்த அரசு காரியங்களும் கவனம் செலுத்தாமல் தாங்கள் இறந்து போன மனைவியை நினைத்து இன்னும் கவலையில் இருந்தால் நாட்டின் நலன் என்ன ஆகும் என்று கேட்க, அதற்கு ஷாஜகான், மந்திரி, நான் என்ன செய்ய, என்னால் அந்த துயரில் இருந்து இன்னும் முழுமையாக வெளியேற முடியவில்லை என்று கூற மீண்டும் சோகத்தில் ஆழ்ந்தார். சற்று யோசனை செய்த மந்திரி, இந்த சோகத்திலிருந்து விடுபட நான் ஒரு யோசனை கூறுகிறேன் என கூற, அதற்கு ஷாஜகான், என்ன யோசனை மந்திரி என்றார். நாம் ஏன் ஒரு அழகிய நினைவிடம் எழுப்பக்கூடாது தங்கள் மனைவிக்கு? அதை காணும்போது தங்கள் கவலை சிறிது சிறிதாக விலகும் என்று நான் எண்ணுகிறேன் என்றார். ஷாஜகானுக்கு அந்த யோசனை சரியாக தென்பட்டது. உடனே அரசு ஓவிய ஹரினை அழைத்து, ஹரின், நீ ஒரு அழகிய நினைவிடம் மாதிரியை ஓவியமாக தீட்ட வேண்டும், அது நம் அரசர் மனநிலைக்கு மருந்தாக வேண்டும் என்று கட்டளையிட்டார். மந்திரி சொன்ன வார்த்தைகளை மண்ணில் ஓட வீட்டிற்குள் வந்தான் ஹரின். ஹரினிற்கு சில மாதங்கள் முன்புதான் திருமணம் நடைபெற்றிருந்தது. அவன் கரம் பிடித்தது தனது பல வருட காதலி திலோத்தவை தான். வீட்டிற்குள் வந்த ஹரின் முதலில் ஒரு ஓவியம் வரைந்து அதை மறுநாள் அரசருக்கு முன் சென்று காட்ட, அரசருக்கு அது சற்றும் பிடிக்கவில்லை. மீண்டும் மீண்டும் என பலமுறை ஓவியங்கள் அவன் தீட்டியும் அது ஷாஜகானுக்கு ஏதோ குறை இருப்பது போல தோன்றியது. மீண்டும் மீண்டும் நிராகரித்தாள் ஷாஜகான். மந்திரி ஹரினை நோக்கி, இனி உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான், அது அரசரை கவரவில்லை எனில் உனது சிரம் தரையில் உருளும் என கோபமாக கத்தினார். மிகுந்த வருத்தத்துடன் தனது வீட்டிற்குள் சென்ற ஹரினை வரவேற்க காத்திருந்த திலோத்தைக்கு அதிர்ச்சி. சோகத்துடன் வந்த ஹரினை நோக்கி, ஏன் இவ்வளவு சோகம் என கேட்க, அதற்கு ஹரின் அரசவையில் நிகழ்ந்ததை கூற ஒரு கணம் அதிர்ந்து போய் நின்றாள் திலோத்தை. ஹரின் தனது ஓவியக் கருவியை எடுத்து மீண்டும் வரையத் தொடங்கினான். சிறிது நேரம் பிறகு எதையோ சிந்தித்தவாறு ஹரினுக்காக மாம்பழத்தை வெட்டி கொண்டிருந்த திலோத்தையின் விரலில் கத்தி சிறிது கீறிவிட உடனே அதிர்ந்து போய் திலோத்தையை வந்து மாறி மாறி பார்த்து பதறிப்போனான். அவனை சற்று உற்று கவனித்த திலோத்தைக்கு ஒன்று புரிந்தது. அதை பற்றி ஆழ்ந்து யோசித்த திலோத்தை ஒரு முடிவுக்கு வந்தாள். அன்று இரவு முடிந்தது, பொழுதும் விடிந்தது. அருகில் திலோத்தை இல்லாததை கவனித்து பதறிய ஹரினுக்கு முன்னால் ஒரு காகிதம் தென்பட அதை எடுத்து படிக்கத் தொடங்கினான்.
அன்பு ஹரினுக்கு உயிர்காதலி திலோத்தை எழுதுவது. பல வகையான யோசனைக்கு பிறகு எனக்கு எட்டிய ஒரு தீர்வு இது. பிரச்சனை உனது ஓவியத்தில் இல்லை, அதை எப்படி நீ அணுகுகிறாய் என்பதில் தான் உள்ளது. நீ வரைந்தது சிறந்த ஓவியம்தான், ஆனால் அரசர் எதிர்பார்ப்பது அதுவல்ல. அவர் எதிர்பார்ப்பது அவரது சோகம் கலந்த ஒரு ஓவியத்தை. அந்த நிலையில் இருந்து நீ வரைந்தால்தான் அரசரின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய முடியும். நீ இந்த கடிதத்தை படித்துக் கொண்டிருக்கும் பொழுது நான் உயிருடன் இருக்க மாட்டேன். யமுனை ஆற்றின் கரை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு இருப்பேன். நீ இப்பொழுது இருக்கும் மனநிலையை நான் அறிவேன். அதே மனநிலையுடன் ஒரு அழகிய நினைவிட ஓவியத்தை தீட்டு. அது நிச்சயம் அரசருக்கு பிடிக்கும். இத்துடன் இந்த ஜென்மத்திற்கு விடைபெறுகிறேன். இப்படிக்கு உன் அன்பு காதலி திலோத்தை. இதை படித்து முடித்த ஹரினுக்கு வாயிலிருந்து வார்த்தை வரவில்லை. கண்ணீர் அறை முழுவதும் நிறைந்தது. தனது சோகத்தின் வெளிப்பாட்டை ஒரு ஓவியமாக தீட்டினான் ஹரின். பிறகு அந்த ஓவியத்தை தனது வேலையாளை அழைத்து இதை அரசரிடம் நான் கொடுத்த கடைசி ஓவியம் என கூறி கொடுக்கச் சொல்லிவிட்டு ஹரினும் யமுனை நதியில் இறங்கி தனது உயிரை மாய்த்து கொண்டான். ஹரினின் ஓவியம் அரசரை வந்தடைய அரசர் ஷாஜகான் ஓவியத்தை கண்டதும் புதுமலர்ச்சி அடைந்தது. ஆம், நான் எதிர்பார்த்தது இதையே என கூறினான். ஆமாம், இதை வரைந்த ஹரின் எங்கே என ஷாஜகான் கேட்க அதற்கு அங்கு நடந்த அனைத்தையும் விளக்கி கூறினான் அந்த வேலையாள். இருவரின் மரண செய்தி ஷாஜகானை மேலும் சங்கடப்படுத்தியது. இவ்வாறு ஹரினின் வரைந்த அந்த சோக ஓவியமே நம் முன் காட்சியளிக்கும் அழகிய தாஜ்மஹால். இது வெறும் ஷாஜகான் மும்தாஜ் காதலை மட்டும் பறைசார்க்கவில்லை, ஹரின் திலோத்தையின் தியாகத்தையும் உண்மையான காதலையும் தன் உள்ளே அடக்கி வைத்துள்ளது அந்த சோக காதல் மாளிகை. தாஜ்மஹால் இருக்கும் வரை எவ்வாறு ஷாஜகானும் மும்தாஜும் காதல் வரலாறு பேசப்படுமோ அவ்வாறே ஹரின் திலோத்தை காதல் கதையும் இம்மண்ணில் நிலைத்திருக்கும். என்ன கைஸ், இந்த லவர்ஸ் டே அன்னைக்கு ஒரு வித்தியாசமான காதல் கதையை பற்றி தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதைகளோட சந்திப்போமா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. Bye, see you back.